வாங்க இன்றைக்கி காராமணி கிரேவி வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து விழுதாக அரைச்சி ஊற்றோம் இல்லையா, அதுக்கு தனியாக கொஞ்சம் வெங்காயம் தக்காளி தனியாக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு 3 முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். பூண்டு இஞ்சி தனியாக, அப்புறம் அதுக்கு வதக்கி சேர்க்கறதுக்கும் தனியாக வச்சுட்டேன். அப்புறம் நம்ம தாளிப்போம் இல்லையா, அதுக்கு தனியாக வெங்காயமும் தக்காளியும் தனியாக வந்து வச்சுருக்கேன். இப்போது தாளிக்கிறதுக்கு எப்போதும் போல் நம்ம வந்து பட்டை லவங்கெல்லாம் இருக்கும்ல, அது தனியாக, அப்புறம் தயிர் கொஞ்சம், அப்புறம் காராமணி வந்து ஊற வச்சதை எடுத்து வச்சுருக்கேன். நான் காலையிலே ஊற வச்சுட்டேன், நைட்டு தான் செய்கிறேன், அது எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நான் இப்போ மண் பாத்திரத்தை செய்கிறேன். நம்ம வாணல்லையோ நம்ம எதில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம வெங்காயம் பூண்டு இஞ்சி மூணுத்தையும் நல்லா வதக்கி விடணும். இது வந்து நம்ம சட்னி கரைக்குமே ரொம்ப வதங்க தேவையில்லை. நம்ம வந்து ஒரு விழுதாக தான் நம்ம வந்து இதை அரைச்சி யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் வதங்கினாலே போதும், பச்சை வாடை போகிற அளவுக்கு. இப்போ வந்து அடுத்தது நான் வெங்காயம் நல்லா வதங்கிட்டதுனால தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். நான் அதில் தயிர் சேர்க்கறதுனால தக்காளி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து தயிர் புளிக்காமல் கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி கூடையோ குறைச்சியோ நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் வேணான்றவங்க கடல மாவு சேர்த்துக்கலாம், பால், தேங்காய் பால், தேங்காய் அரைச்சும் சேர்த்துக்கலாம், முந்திரி அப்புறம் வந்து கசகசா அரைச்சும் அதுக்கு பதில் சேர்த்துக்கலாம். அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பும் அதில் போட்டுட்டு மூணு அந்த எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நான் வதக்கி எடுத்துகிட்ருக்கேன். இது கூட நம்ம கொள்ளு பருப்பு கூட சேர்த்து இந்த மாதிரி செய்யலாம். கொள்ளு வேறு இந்த சிவப்பு காராமணி இருக்கு இல்லையா, நாட்டு காராமணி சொல்லுவாங்க, அதுவுமே செய்யலாம், பட்டாணி எல்லாமே. இப்போ வந்து நம்ம அதை வதக்கி எடுத்துகிட்டு பிளேட்டில் ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம அடுத்தது அது பாத்திரத்தை வச்சு திரும்ப சூடு என்னது எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, ஏலக்காய் ஒரு ஏலக்காய் தான் வச்சுருக்கேன், கிராம்பு அப்புறம் பிரிஞ்சி இலையெல்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் போட்டு நான் வந்து மசாலா ஐட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் தாளிக்கிறேன். நமக்கு வேண்டிய அளவு நம்ம கூட போட்டு வேணால் நீங்கள் தாளிச்சிக்கலாம். இப்போ நல்லா அது பொரிஞ்சு வர மாதிரி இருக்கு இல்லையா. இப்போ வந்து நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு கைப்பிடி தான் வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ எடுத்து போட்டிருக்கேன். அது நல்லா நம்ம வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஏதாவது வெஜிடபிள் சேர்க்கலனா கூட லைட்டாக சேர்த்துக்கலாம். கேரட்டோ பீன்ஸோ இருந்ததுன்னா ரொம்ப அதிகமாக இல்லாமல் லைட்டாக சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சேர்த்தா ஒரு மாதிரி வத வதன்னு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம பருப்பு சேர்க்கறதுனால காய் ரொம்ப சேர்க்கறது அவ்வளோவா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. வேணும்னா 1-2 கேரட்டோ அப்படியே பீன்ஸோ ஒரு 2 பீஸு அப்படி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டதுனால நான் தக்காளி அது கூட புதினாவும் சேர்த்து இப்போ வதக்கிட்டுருக்கேன். கருவேப்பிலை வேணால் போட்டுக்கலாம், நான் ரொம்ப போடல, சும்மா ஒரு 2-3 இதுக்கு மட்டும் போட்டிருக்கேன். இப்போ நல்லா அதை சேர்த்து நம்ம வதக்கி விட வேண்டியதுதான். இப்போ நல்லா அது வதங்கிட்டுருக்கு. அடுத்தது வந்து நம்ம இதில் என்ன சேர்க்குறதுன்னா, அந்த காராமணி பயிர் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை நான் வந்து வெவிக்கலாம் இல்லை, அதாவது குக்கரையும் போடல, சும்மாவும் வைக்கல. இந்த மாதிரி ஊற வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி காராமணி டக்குன்னு ஊறிடும். அதை வந்து தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு நம்ம கல் இதெல்லாம் மட்டும் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். சிலப்போ கல் இந்த மாதிரி எதாவது இருக்க வாய்ப்பு இருக்குது. ஊறாத பருப்பும் சிலப்போ இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அதை மட்டும் நம்ம சரியாக பார்த்துக்கணும். இப்போ அதையுமே போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுற வேண்டியதுதான். செத்த நாய் வச்சுருந்தாலே போதும், பச்சை வாடை போயிடும். இப்போ அது நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த நேரத்தில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு மசாலாத்தூள், காரப்பொடி இதெல்லாம் போட வேண்டியதுதான். இப்போ தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் திக்காக வேணும், நான் இப்போ வந்து பூரிக்கு தான் செய்யலான் இருக்கேன். அந்த மாதிரி நம்ம செய்கிற டிஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி தண்ணியாகவோ கெட்டியாகவோ நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனும், நிறைய இருந்தது குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து மசாலாத்தூள் போட்டிருக்கேன், மட்டன் மசாலாத்தூள் போட்டிருக்கேன். இன்னொன்று வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ காஷ்மீர் தூள் கலருக்கு வேணுன்றவங்க போட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா சேர்த்து எல்லாத்தையும் கிளறி விட்டுற வேண்டியதுதான். கிளறி விட்டுட்டு நம்ம அதை மூடிடலாம். இதை மூடிட்டு நல்லா கொஞ்சம் கொதி வந்த பிறகு நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னா அது அப்போ தான் நம்ம அந்த பருப்பு கூட நல்லா அந்த காராமணி பயிறு கூட உப்பு காரம் ஏறி நல்லாயிருக்கும். அது சிம்மில் வச்சு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறதுக்காக வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா நைஸாக, சில பேர் கொஞ்சம் கொர கொரன்னு கொஞ்சம் கிரேவி செய்கிற மாதிரி இருப்பாங்க, சில பேர் நைஸாக இருக்கிற மாதிரி அவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி எப்படி நம்ம செய்கிறோமோ அதுமாரி அரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ நான் கொஞ்சம் நைஸாக தான் அரைச்சி ஊற்றிருக்கேன். இதையும் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நான் இப்போ கொத்தமல்லி தழையும் இப்போயே போட்டுக்கிறேன். ஏன்னா பச்சையாக போட்டால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் எடுத்து எடுத்து போட்டுருவாங்க, அதனால் நான் அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். அந்த விழுதை போட்டு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. அதனால் இப்போ வந்து நான் கொத்தமல்லி தழை போட்டுட்டு அடுத்தது வந்து நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிரும் சேர்க்கலாம், பாலும் சேர்க்கலாம். சிலப்போ நம்மகிட்ட தக்காளி கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கெட்டி தயிர், கொஞ்சம் புளிச்ச தயிர் மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அதனால திக்னஸும் கொடுக்கும், அந்த புளிப்பு டேஸ்ட்டும் கொடுக்கும். நமக்கு அது வேண்டாம், புளிப்பு வேணாம்னு நினைக்கிறவங்க பால் இல்லைன்னா கடல மாவு, தேங்காய் பால் அந்த மாதிரி கூட நம்ம சேர்த்துக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தான். நம்மகிட்ட இருக்கிறத வச்சும் கூட நம்ம சிலப்போ செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா சேர்ந்து கொதிச்சு எல்லாம் ஒரே கலவையாக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நமக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி வந்து நான் பூரி தான் எங்கள் வீட்டில் செஞ்சுருக்கேன். பூரி கூட தொட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இது வந்து குழந்தைங்க வந்து நம்ம தனியாக சுண்டல்லாம் பண்ணி கொடுத்தா இப்போல்லாம் முன்ன இருக்கிற பிள்ளைங்க மாதிரி நம்ம சாப்பிட்ட மாதிரிலாம் வந்து இதை மாதிரி இதெல்லாம் தனியாக எடுத்து சாப்பிட மாட்றாங்க. நம்ம இந்த மாதிரி கிரேவியாக இல்லை குருமா அது மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா பிள்ளைங்க அழகாக சாப்பிட்டுப்பாங்க. இல்லைன்னா தோசைக்கு ஊற வச்சுட்டு தோசையாக கூட பண்ணி கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க அந்த பயிரை. அது அடை மாதிரி இந்த மாதிரி கூட நான் வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன், என்னோடய வீடியோவில் இருக்கும். அது கூட நீங்கள் பார்த்து அது மாதிரி செஞ்சு தரலாம். இப்போ வந்து நம்ம இதை தான் இப்போ சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதே வந்து நம்ம கொள்ளு கூடவும் சேர்ந்து செய்யலாம். கொள்ளு பருப்பு தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து கோதுமை தோசை இப்படிலாம் செய்யும்போது கொஞ்சம் லிக்விட் மாதிரி செஞ்சுக்கலாம். நான் பூரிக்கு செஞ்சதுனால கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு அது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களுக்கும் ரொம்பவே நல்லா இருந்தது. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு